சுதந்திர திருநாளில் பாஜக மாநில ஓபிசி அணி செயலாளர் ராஜ்குமார் பிறந்த நாளை கொண்டாடிய திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜகவினர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். பாஜக மாநில ஓபிசி அணி செயலாளர் ராஜ்குமார் அவர்களின் நாற்பத்தெட்டாவது பிறந்த நாள் இன்று நாட்டின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தின நாளில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் அஸ்வின் தலைமையில் சுதந்திர தின விழா கொடியேற்றத்துடன் கொண்டாடப்பட்டது. அப்போது மாவட்ட பொதுச் செயலாளர் கருணாகரன், மாவட்ட செயலாளர்கள் பாலாஜி பன்னீர்செல்வம், மாவட்ட இளைஞரணி தலைவர் டில்லி பாபு,
கூட்டமே அது அங்க போய் நின்னுக்கிறேடா. இது என்ன கொடுமை?
திருவள்ளூர் சதீஷ்குமார், மாவட்ட துணைத் தலைவர் சண்முகம் உள்ளிட்ட மேற்கு மாவட்டம் பாஜக நிர்வாகிகள் மாநில ஓபிசி பிரிவு செயலாளர் ராஜ்குமாரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்.